இன்று September 2, 1666 லண்டனில் பெரும் தீ விபத்து நடந்தது. 3 நாட்களாக தொடர்ந்து எரிந்த இந்த விபத்தில் செயின்ட் பால் கத்தீட்ரல் சர்ச்சும் எரிந்தது. 1945 வியட்நாமின் சுதந்திர தினம் இன்று. 1982 உலகிலேயே முதன் முதலாக காந்த சக்தியை பயன்படுத்தி ஓட்டப்பட்ட ஜப்பான் ரயிலின் சோதனை ஓட்டம் ஜப்பானில் இன்று செய்யப்பட்டது. 1970 கன்னியாகுமரியில் சுவாமி விவேகானந்தர் மண்டபம் இந்திய ஜனாதிபதி வி.வி. கிரி அவர்களால் இன்று திறந்து வைக்கப்பட்டது. 2009 ஆந்திர முதல்வர் YS Rajasekhara Reddy விமான விபத்தில் காலமானார்.